கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிற மதத்தை சார்ந்தவர்கள் கடந்த நாட்களில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக வருடா வருடம் அவர்கள் வெடிகள் வெடிப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த வருடம் இந்த வெடிகள் தயாரிப்பதற்கு பைபிள் பேப்பரை கிழித்து அதனை பயன்படுத்தி வெடிகள் செய்திருப்பது என்பது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய காரியமாக உள்ளது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவல் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Praise the Lord. என்னடா குப்பையை வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வேற ஒன்றும் இல்லை, நேற்றைக்கு தீபாவளி, அதை கொண்டாடினதுக்கப்புறம் பட்டாசெல்லாம் விடுவாங்க. அதில் உள்ள வேஸ்டேஜஸ் சைடில் ஓரமாக ரோட் சைடில் இருந்துச்சு. அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிற டைமில் நான் அந்த ஓரமாக வந்துட்டு இருந்தேன். அப்போ எல்லா இடத்துலையும் நியூஸ் பேப்பர்ஸ் மாதிரி எல்லாம் அப்படி பிக்சர் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த பேப்பர்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, சந்தேகமாக இருந்துச்சு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். மனசே கஷ்டமாயிடுச்சுங்க. பாருங்க, நம்ம பைபிளில் உள்ள பேப்பர்ஸ் அதில் கிடந்துச்சு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
சகோதரர் ஒருத்தர் சாலை ஓரமாக வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த வழியில் வெடிகள் வெடித்து நிறைய பேப்பர் குவிந்து கிடக்கிறது. அவர் எதேச்சையாக ஒரு பேப்பரை குறிப்பாக பார்த்திருக்கிறார். பெரும் அதிர்ச்சி. அந்த பேப்பரானது பைபிள் வேதாகமத்தில் உள்ள வசனங்கள் அச்சிடப்பட்டிருந்தது. அதனை கிழித்து வெடிகள் தயாரிப்பதற்காக பயன்படுத்தியுள்ளனர். இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது. கிறிஸ்தவ மக்களிடையே இந்த காரியம் மனவேதனையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.
நம்ம பைபிளில் உள்ள பேப்பர்ஸை வச்சு கிராக்கர்ஸ் பட்டாசு தயாரிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்க இதுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். இப்படி ஆண்டோடைய வார்த்தைகள் வந்து இப்படி வேஸ்டாக போகக்கூடாது. ரோட்டில் அது ஒரு குப்பையாக அந்த இடத்துல அது கிடக்குது. இதுக்காக நம்ம பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும்.
எந்த கிராக்கர்ஸ் நிறுவனம் இந்த மாதிரி வெடிகள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தினர் என்பது தெரியவில்லை. அவர்கள் விரைவில் கண்டுபிடித்து அரசாங்கம் தண்டிக்க வேண்டும். இது அனைவரின் கோரிக்கையாக எழுந்துள்ளது. கிறிஸ்தவர்களின் பைபிளை வைத்து இப்படி ஒரு கொடுமையான காரியத்தை செய்திருப்பது கிறிஸ்தவர்களின் மனதை புண்படுத்தியுள்ளது. இந்த நிலை எல்லாம் மாற வேண்டும். இதற்காக நாம் ஜெபிப்போம். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.